அந்த பொண்ணு வருத்தப்படுற மாதிரி அவன் பேசிக்கிட்டே இருக்கான். இந்த பொண்ணு என்னடானா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் போல இருக்கு.
ஏங்க, பேசாம ரெண்டு பேரையும் தனித்தனியா கூப்பிட்டு வச்சு கவுன்சிலிங் தந்து பார்க்கலாமா?
எப்படிமா முடியும்? எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல உறவு சரியில்லைன்னு அவங்களா சொன்னா தானே நம்ம கவுன்சிலிங் தர முடியும்.
ம்.
அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு நாமளா கண்டுபிடிச்சு சொன்னா அவங்களுக்கு அது ஒரு மாதிரி ஷேமா போயிடாதா?
பாக்குறவங்க கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அவ்வளோ அழகான ஜோடி. அந்த பொண்ணு அவன் மேல உயிரையே வச்சிருக்கா. எதுக்காகுங்க அவளுக்கு இவ்ளோ பெரிய கஷ்டம்?
ஒன்று பண்ணலாம், நமக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காம அந்த பையன்கிட்ட நான் எதுவும் தெரியாத மாதிரி பேச்சு கொடுக்குறேன்.
ஆ,
நீ அந்த பொண்ணுகிட்ட இயல்பா பேசுற மாதிரி பேசி அவ வாயிலிருந்து எப்படியாவது எதையாவது வரவழைக்க முடியுமான்னு பாரு.
அப்படிதாங்க பண்ணணும். சும்மா உடம்ப குணப்படுத்தி அனுப்புனா பத்தாது, அவங்க மனசையும் குணப்படுத்தி அனுப்பணும்.
அந்த பொண்ணு முகத்தை பாரு, எவ்வளோ அப்பாவியா இருக்கா. புருஷனை விட்டு பிரிய மாட்டேன்னு எவ்வளோ பிடிவாதமா இருந்தா. அநேகமா பிரச்சனை அந்த பையன்கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அட, அதான் பார்த்தாலே தெரியுது இல்லைங்க, அந்த பையன்கிட்ட தான் பிரச்சனையே. பேசுவோம், ஏதாவது கண்டுபிடிக்க முடிஞ்சா எப்படியாவது சரி பண்ணி அனுப்ப பாப்போம்.